ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ நான் செய்கிற வேலை வந்து ஒரு பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது. அதாவது காலையில் டிஃபன் வேலைலாம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ண வீடியோ தான் இது. எப்பவும் போல் காலையில் எந்திரிச்சு, காலையிலன்னு சொல்ல முடியாது, நான் ஒரு ஏழு மணிக்கு தான் எந்திரிப்பேன். ஏன்னா எங்கள் பொண்ணுக்கு வந்து எட்டு மணிக்கு தான் ஸ்கூலு. அதனால் ஏழு மணிக்கு எந்திரிச்சு கொஞ்சம் அப்படி இப்படி அவளுக்கு பிடிச்ச மாதிரி எதாவது செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் சேனலில் அதுக்கப்புறம் அந்த பக்கம் படம் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து கிச்சனுக்குள்ளே மறுபடியும் டிவி ஆன் பண்ணி விட்டு வந்தாச்சு. வந்து எப்பவும் போல் சாப்பாடு ஒலை வச்சாச்சு சாதம் வடிக்கிறதுக்கு. எங்கள் வீட்டில் அதான் சொன்ன நேற்றுக்கே சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, சாதம் வந்து வடித்து தான் சாப்பிட்ணும், குக்கரில் வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன சமையல் செய்ய போகிறேன்னா, லன்ச்சு வந்து ரொம்ப சூப்பரான வெஜிடேரியன் தான். அதாவது இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமையா, அதனால் வெஜிடேரியன் தான் நாங்கள் சமைப்போம். யாருமே செவ்வாய்க்கிழமை நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். இன்றைக்கி வந்து நான் சூப்பரான ஒரு புளிக்குழம்புன்னு சொல்லலாம், இல்லை காரக்குழம்புன்னு சொல்லலாம். எங்கள் ஊர் பழக்கத்தெல்லாம் வந்து காரக்குழம்புன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். புளிக்குழம்புனா அந்த புளி சாதத்துக்கு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் புளிக்குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து நான் அந்த காரக்குழம்பு தான் வைக்க போகிறேன். அதாவது என்ன காரக்குழம்புனா, சுண்டைக்காய், பச்சை சுண்டைக்காய் நேற்றுக்கு நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணோம் இல்லையா, அந்த சுண்டைக்காவை தான் இன்றைக்கி சுண்டைக்காய் பச்சை சுண்டைக்காய் போட்டு இதோட இன்னும் ஒரு காய் சேர்க்கணும். அதுவும் சேர்த்து செய்யும் போது சூப்பராக இருக்கும் இந்த காரக்குழம்பு. சுண்டைக்காய் வந்து நம்ம அலசிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நசுக்கி வச்சிடணும். அதாவது அந்த ஒரு இடிக்கல் இருக்குது இல்லையா, நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் அந்த மிளகு சீரகம்லாம் நுணுக்குவோம் இல்லையா, ஒரு கல், அந்த கல்லை வச்சு நல்லா தட்டி விட்டோம்னாக்கா சுண்டைக்காய் வந்து நல்லா வெடித்த மாதிரி வந்துடும். அதாவது முழு சுண்டைக்காவாக போட்டால் வேகாது, அதனால் நசுக்கி தான். என்னோடய பழக்கம் வந்து சுண்டைக்காவை இது மாதிரி நான் தட்டி வச்சு தண்ணியில் போட்டு வச்சுடுவேன். அதுக்கப்புறம் சமைக்கும் போது எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சமைக்கிறதுக்கு முன்னாடி எல்லா காய்கறியுமே நறுக்கி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் சுண்டைக்காய் ரொம்ப நேரம் நச அந்த தண்ணியில் போட்டு வைக்கக்கூடாது. அதனால் நம்ம சமைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இந்த சுண்டைக்காவை தட்டி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் சமையல் பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் நான் எனக்கு தே அதாவது என்ன ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம். இந்த சுண்டைக்காய் குழம்பு வந்து எப்படின்னா, இன்றைக்கி வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டோம்னாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான்வெஜ்ஜில் நம்ம மீன் குழம்பு வந்து வைக்கிற அன்றைக்கி ஒரு டேஸ்ட் இருக்கும், மறுநாள் ஒரு டேஸ்ட் இருக்கும் இல்லையா, அதே குழம்பு தான். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு டே வைக்கிறோம் இல்லையா மீன் குழம்பு, அந்த டேஸ்ட்டோட அடுத்த நாள் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் இந்த குழம்புமே ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டோம், கொஞ்சமாக கடுகு போட்டாச்சு. இதில் வந்து நான் வெந்தயம்லாம் சேர்க்கல, முடிஞ்சு வேணும்னா வெந்தயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது அந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு பூண்டு போட்டால் போதும். நிறைய பூண்டு போட்டுட்டோம்னாக்கா நமக்கு சுண்டைக்காவோட ஃப்ளேவர் வந்து ஹைலைட்டாக தெரியாது. அதனால் பூண்டு வந்து கொஞ்சம் அந்த குழம்புக்கு தேவையான அந்த சுண்டைக்காய்க்கு தேவையான அளவு போட்டால் போதும். அப்புறம் இந்த மாதிரி பச்சை கருவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லா குழம்புக்குமே நம்ம கருவேப்பிலை சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும் இல்லையா. ஏன்னா நாங்கள் வந்து சிட்டியில் தான் இருக்கோம், அதனால் எங்களுக்கு டெய்லி ரெகுலராகவே ஃப்ரெஷ்ஷு கருவேப்பிலையே கிடைக்கும். நாங்கள் போய் எங்கேயும் காய்கறி வாங்கும்போது கொடுத்துருவாங்க. அப்புறம் அந்த கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அந்த பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா லைட்டு ப்ரௌனாக வரும்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம உடனே சேர்த்துட்டோம்னாக்கா அந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து அந்த எண்ணெயில் இறங்குனா தான் அந்த சுண்டைக்காய் குழம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் இருக்கும், ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெங்காயத்தை எடுத்து நம்ம நறுக்கி வச்சு சேர்த்துட்டோம். இது வந்து இரும்பு கடாயிலையும் அதுக்கப்புறம் நம்ம மண் சட்டிலையும் செய்யும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லதும் கூட. அதனால் இப்போ இந்த மாதிரி வெங்காயம் வந்து வதங்கி வந்துடணும். வந்துட்ட பிறகு இப்போ நம்ம அடுத்தது கொஞ்சம் ஒரு ஏற்கனவே நம்ம புளி ஊற்ற போகிறோம் அந்த குழம்புல. அதனால் தக்காளி வந்து ரெண்டுமே சரிசமமாக எடுத்துக்கோங்க. ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி, அதான் கணக்கு. அந்த ரேஷியோவில் எடுத்து நம்ம ஒவ்வொன்றா, அதாவது சமையலை பொறுத்த வரைக்கும் நம்ம டேஸ்ட்டாக கொண்டு வர்றதுன்றது நம்ம சேர்க்குற பொருளை விட நம்ம செய்கிற அந்த பொறுமை தான் நான் வந்து சமையலில் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏன்னா நம்ம குடும்பத்துக்கு சமைக்கும் போது நாலு பேருக்கு தான் சமைப்போம். அப்போ கண்டிப்பாக நம்ம நிதானமாக சமைக்கும் போது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி பூண்டு இதெல்லாம் அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துடும். இப்போ வதங்கி வந்துடுச்சு. அடுத்தது நம்ம சுண்டைக்காய் சேர்த்துக்கலாம். சில பேர் வந்து எண்ணெயிலே சுண்டைக்காய் சேர்த்துடுவாங்க. ஆனால் நான் வந்து இந்த மாதிரி தான் செய்வேன். ஒரு சிலர் வந்து வெண் இந்த சுண்டைக்காய் வந்து எண்ணெயில் வதக்கி தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம்லாம் சேர்ப்பாங்க. அப்படிலாம் சேர்க்கணுன்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரியே செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தண்ணியிலேருந்து நம்ம ஒரு பவுலில் சுண்டைக்காய் எடுத்து வச்சுக்கிட்டோம். அதை வந்து நம்ம இந்த வெங்காயம் தக்காளி கலவை இருக்கு இல்லையா, அதில் சேர்த்துருவோம். இதிலே வந்து நிறைய மெத்தடில் இந்த சுண்டைக்காய் குழம்பு வைப்பாங்க. ஆனால் நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது ரொம்ப வருஷமாகவே நான் சுண்டைக்காய் வந்து வெறும் சுண்டைக்காய் பூண்டு மட்டும்தான் போட்டு வச்சுருந்தேன். ஆனால் இப்போ ஒரு சில யூடியூப்பில் சில வீடியோஸ்லாம் பார்க்கும்போது காய்கறியும் சேர்த்து செஞ்சோம்னாக்கா நல்லா டேஸ்ட்டு ஹைலைட்டாக இருக்கும் அப்படின்னு வீடியோஸ் பார்த்தேன். அதுக்கப்புறம் நானுமே ட்ரை பண்ணேன் ஒரு தடவை. இந்த மாதிரி இன்னொரு காய் சேர்க்க போகிறோம் இல்லையா, அந்த காய் சேர்த்து அதை இன்னொரு காய்னா என்னங்க, கத்திரிக்காய் தான் சொல்கிறேன். புளிக்குழம்பு இந்த காரக்குழம்புனாவே கத்திரிக்காய் அடிச்சுக்க வேறு எந்த காய்கறிக்குமே அந்த காரக்குழம்புக்கு கத்திரிக்காய் தான் ஃபுல் ரைட்ஸுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த குழம்பு இந்த காரக்குழம்புனாவே எங்கள் ஊர் சைடெல்லாம் கத்திரிக்காய் போட்டு தான் வைப்பாங்களே. கத்திரிக்காய் இல்லாத காரக்குழம்பே வைக்க மாட்டாங்க. ஏன்னா எங்கள் ஊர்லலாம் கத்திரிக்காய் ஈஸியாக கிடைக்கும். அதனால் கத்திரிக்காய் போட்டு தான் வச்சுருவோம். இப்போ இந்த சுண்டைக்காய் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். ஏன்னா கத்திரிக்காய் வந்து சீக்கிரம் வதங்கிடும். சுண்டைக்காய் கொஞ்சம் ஒரு டைம் எடுத்து வதங்கினா தான் அதில் அந்த சத்துக்கள் வந்து நம்ம குழம்புல அந்த தொக்கில் கிடச்சி அதுக்கப்புறம் புளி ஊற்றி நம்ம வைக்கும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இப்போ வந்து நம்ம இதில் வந்து கத்திரிக்காய் சே நான் இன்னொரு காய் சொன்னேன் இல்லையா, அந்த காய் தான் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நிறைய காய்கறிகள் போட்டு நம்ம சுண்டைக்காய் போட்டு குழம்பு வச்சோம்னாக்கா சுண்டைக்காவோட ஃப்ளேவர் வந்து கம்மியாயிடும். அதனால் இந்த கத்திரிக்காய் மட்டும் போட்டு வைங்களா, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சொல்கிறது. ஏன்னா நம்ம கல்யாண வீடுகள்லாம் வந்து நம்ம கல்யாணத்துக்கெலாம் போகும்போது சுண்டைக்காய் போட்டு வத்த குழம்பு வைப்பாங்க. அதுலேயுமே வந்து நிறைய காய்கறியெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. ஒரு ஒரு காய் ரெண்டு காய் சேர்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த மசாலா மாதிரி அரைச்சி அதை போட்டு வச்சுருவாங்க. இப்போ இந்த சுண்டைக்காய் காரக்குழம்பு வந்து சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி இரும்பு சட்டியில் வைங்க, இல்லைன்னா மண் சட்டியில் வைங்க. இப்போ என்னங்க, நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணி விட்டுக்கலாம். இப்போது இது வந்து என்ன சொல்கிறதுனா, புளியெலாம் வந்து கொஞ்சமாக செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிப்பாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா காரக்குழம்புன்னும் போது நிறைய புளி ஊற்றி சாப்பிட்டோம்னாக்கா அது அந்த புளிப்பு தான் நமக்கு, அதாவது தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம மத்தியானத்து சாப்பிடும் போது ஈவினிங்கில் வந்து புளிப்பு நிறைய எடுத்துக்கிட்டோம்னாக்கா நமக்கு தண்ணி தாகம் வரும், நாக்கு வறண்டாப்புல ஆகிடும். அதுதான். அதே மாதிரி காரம் வந்து திட்டமாக சாப்பிட்ணும். ஒரு ஒரு வயசுக்கு மேலே காரம், புளிப்பு, உப்பு இதெல்லாமே குறைச்சிக்கணும். அதே மாதிரி குழந்தைங்களுக்குமே வந்து இப்போத்துலேருந்தே நிறைய காரமாக கொடுக்கணும், புளிப்பாக கொடுக்கணும்னு. மாவாக இருந்தாலும் சரி, குழம்பா இருந்தாலும் சரி, ரொம்ப புளிப்பு சேர்த்து நம்ம பசங்களுக்கு கொடுத்தோம்னாக்கா ஹெல்த்துக்கு அவ்வளோவா நல்லது இல்லை. அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா எப்போவுமே நம்ம ஒரு அம்மா தான் குடும்பத்தில் குழந்தைங்களுக்கு ஒரு டாக்டராக இருக்கிறோம் அப்படின்றத நம்ம வீட்டில் இருந்து தான் ஆரம்பிக்கணும். அதனால் எந்த குழந்தைங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் வளர்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஹெல்த் ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நம்ம சேர்க்குற ஒவ்வொரு பொருளும் தான் நம்ம சாப்பாடு கொடுக்குறோம் இல்லையா. இந்த இப்போ இந்த காரக்குழம்பு வச்சோம்னாக்கா கண்டிப்பாக இதில் இருக்கிற அந்த கத்திரிக்காவையோ சுண்டைக்காவையோ பூண்டோ சாப்பிட மாட்டாளுங்க. ஆனால் அந்த குழம்பு அவங்க ஊற்றி சமைச்சி ச சமைச்சி கொடுக்கறத சாப்பிடும்போது அது அந்த எசன்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, வெஜிடபிள்ஸோட எசன்ஸு, அந்த சுண்டைக்காவோட எசன்ஸ் அதில் இருக்கிறதுனால ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப. அது சுண்டைக்காய் பற்றி சொல்லணுன்னா அப்புறம் இருங்க, இந்த பொடி வந்து என்னென்னா நான் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி காரக்குழம்பு அப்போ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தனியா, கடலைப்பருப்பு, அப்புறம் ஒரு ஸ்பூன் அரிசி, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பொடி தான் அந்த மாதிரி புளிக்குழம்பு, அதை காரக்குழம்பு வைக்கும்போது ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துப்பேன். திக்காகவும் இருக்கும் நல்லா, அதனால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த ஸ்ப்ரிங்கு வந்து இந்த பாத்திரம் தேய்க்கிற ஸ்பாஞ்சில், அதான் ஸ்ப்ரிங்கு, இதை வந்து நான் சரவணா ஸ்டோரில் வாங்கினேன். நைன்ட்டி நைன் ருபீஸுக்கு ஆறு பீஸ் இருந்தது. எப்படி இருக்கும்னு தெரியல, இனி யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் செ செய்யணும். ஏன்னா இந்த ஒரு விஷயம்லாம் நம்மளால் டீ பாத்திரமோ இல்லை பால் பாத்திரமோ கழுவுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா நமக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஐட்டங்கள்லாம். கிச்சனுக்குள்ளே சிங்க்குக்கு உண்டான இந்த மாதிரி ஸ்ப்ரி ஸ்ப்ரிங் இருக்கு இல்லையா, இது வந்து பாத்திரம் தேய்க்கிறதுக்கு இது இல்லைன்னா என்னால் எந்த பாத்திரம் அந்த டீ பாத்திரம்லாம் தேய்க்கவே முடியாது. ஊருகளில் இருக்கிறவங்க நமக்கு அந்த கறி பாத்திரம்லாம் தேங்காய் நார் வச்சு தேய்ப்பாங்க. இங்கெல்லாம் எங்கே கறி இருக்க போகுது? இந்த பா இந்த மாதிரி அடுப்பில் சமைக்கும் போது கறி எதுவும் பிடிக்காது இல்லையா. அதனால் ஈஸியாக இருக்கிறது இன்னும் ஈஸியாக செஞ்சுக்கிறது தான் நம்மளோட வேலை. அப்படி தான் போயிட்டுருக்கு இன்றைக்கி இருக்கிற லைஃப் ஸ்டைல். அதுக்கப்புறம் பொரியலும் ஒன்று செய்யணும். காரக்குழம்பு வச்சுட்டு தேங்காய் போட்ட ஒரு பொரியல். அது என்ன பொரியல்னால் நீங்கள் அப்புறம் வீடியோ பார்த்துக்கோங்க, நான் இப்போவே சொல்லிடுறேன். அப்புறம் நம்ம வேறு விஷயம் பேசலாம். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி பீன்ஸும் உருளைக்கிழங்கும் சேர்த்து ஒரு தேங்காய் போட்டு ஒரு பொரியல் பண்ணியிருந்தேன். அதை வந்து இனி அடுத்தடுத்து பாருங்கள். இப்போ காரக்குழம்பு வந்து உப்பு உரப்புலாம் இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துட்டு இதுக்கப்புறம் மீடியமான தீயில் தூ அந்த கடாயை வந்து சிம்மில் வச்சிடணும். மீடியமான தீ, அதை ரொம்ப ஸ்லோவும் இல்லை ரொம்ப ஹையும் இல்லாமல் மிடில் அளவுக்கு இந்த தீயை வந்து வச்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அது பாட்டு கொதித்து அந்த சுண்டைக்காவோட அந்த இது வந்து அந்த காரக்குழம்புல இறங்கும்போது சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ வந்து பேசலாங்க. யூடியூப் வந்து எந்த அளவுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் அதை சொன்னேன், நேற்று சொன்னேன் இல்லைங்களா, யூடியூப் ஏன் வளரலை அப்படின்னு. கண்டிப்பாக ஒன்றே ஒன்று தாங்க. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபோன் குவாலிட்டியாக இருக்கணும், அதுக்கப்புறம் பேசுகிறது நல்லா கேட்கணும், அந்த வீடியோ வந்து ரொம்ப நல்லா இருக்கணும், ரொம்ப ஹைலைட்டாக இருக்கணும், எடிட்டிங்லாம் பக்காவாக இருக்கணும் அப்படின்றத விட கண்டிப்பாக நம்மக்கிட்ட என்ன விஷயம் இருக்கோ அதை வந்து உண்மையாக நம்ம வந்து வீடியோவாக எடுத்து அதை வந்து பேசி அப்லோட் பண்ணும்போது அந்த விஷயம் வந்து கரெக்டாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது எதுனா யூடியூப் வந்து. இது இது வந்து யாரும் வந்து அதை அது யாரும் வந்து இப்போது நடத்துகிற மாதிரி, இப்போ கம்பெனிலாம் நடத்துகிற மாதிரி அப்படிலாம் எதுவும் இல்லை. நம்ம வந்து வீடியோஸு போட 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 அது வந்து மேலே வரும். மேலே வர வர அந்த மக்களுக்கு கொண்டு போயிட்டு நம்மளோட விஷயங்கள் வந்து மக்களோட சேர்த்துரும். அதுதான் வந்து யூடியூபோட சக்ஸஸ். ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாருமே வீடியோ போடுறாங்க, திடீர்னு பார்த்தா சக்ஸஸ் ஆயிடுறாங்க. பட் நாங்கள்லாம் வீடியோ ஆரம்பிக்கும் போது சப்ஸ்கிரைபர் வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் தான் வருவாங்க. அப்போயெல்லாம் வந்து இந்த மாதிரி சீக்கிரம் ரீச் ஆக முடியாது. இந்த யூடியூப்பில் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறது நார்மலாக ஒரு விஷயம் எப்படி நடக்குமோ அப்படி தான் நடந்துகிட்டு இருந்தது நாங்கள் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போதெல்லாம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய படித்த பசங்க வந்து யூடியூப் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ என்னோடய சேனல் பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணு எயித்து படிக்கிறா. அவளுக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு தான் அவள் வந்து எனக்கு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தா. எனக்கு வந்து கொஞ்சம் படிச்சிருக்கன்றதுனால எனக்கு என்ன தெரியுமோ அந்தளவுக்கு தான் நம்ம வந்து இந்த சேனலை வந்து யூஸ் எப்படி கொண்டு வரதுன்றது தெரியும். ஆனால் இன்றைக்கி வந்து அப்படி கிடையாதுங்க. நிறைய படித்தவங்களே வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து அவங்க வந்து சூப்பராக டெவலப் ஆகிட்ருக்காங்க. அதாவது ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வந்துடுறாங்க, வாட்ச் ஹவர்ஸை கொண்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வாட்ச் ஹவர்ஸ் வந்துட்ட பிறகு மானிசேஷன் ஆனோடனே ஈஸியாக ரீச் ஆயிடுறாங்க. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, யூடியூப்பில் காசுக்காக வரவங்களும் இருக்காங்க. சரி, இப்போ நான் கூட என்ன சொன்னால், எங்களுக்கெல்லாம் போர் அடிக்குதுன்றதுக்காக தான் நம்ம வந்து இந்த சேனலை வந்து ஸ்டார்ட் அப்போ ஸ்டார்ட் பண்ணதும் சரி, இப்போ நடத்தி இப்போது போகிற வீடியோஸுக்குமே வந்து எனக்கு டைம் நிறைய இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, இந்த சேனலை நமக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணிப்போம் அப்படின்றதுக்காக நம்ம வந்து இந்த சேனலை நடத்திட்டுருக்கோம். பட் இது வந்து நம்ம விடாமல் வீடியோ போட்டோம்னாக்கா அப்போ வந்து நம்ம ஈஸியாக வந்து நமக்கு பணமும் கிடைக்கும், ரீச்சும் ஆகும். அதையும் தாண்டி ஒன்று என்னென்னா, நமக்கு ஒரு டைம் இருக்கும். அந்த டைமில் தான் அது வந்து ரீச் ஆக முடியும்னு ஒரு டைம் இருக்கும். அது வந்து கண்டிப்பான உண்மை தாங்க. அது எங்களுக்கு வந்து அப்போது கிடைக்கும் போது ரீச் ஆகிட்டே தான் இருந்தது. அதுக்குள்ளே நான் தான் சொன்னேன்ல, பசங்க படிப்புக்காக நம்ம அதை விட்டுட்டு இந்த இந்த சேனலை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம நம்மளோட வேலையை பர்சனல் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ பசங்க கொஞ்சம் வளர்ந்ததுனால அவங்களுக்காக திங்க் பண்ணுற வேலை நமக்கு கிடையாது. அப்போ நம்ம நம்மளால் என்ன முடியுமோ அதை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இப்போது வீடியோஸ் எடுத்து நான் வந்து பூஜை வீடியோ தான் போட்டுட்ருந்தேன். சரி, இப்படியே இருக்கிறோமே நம்ம நம்மளும் நான் நிறைய யூடியூப் பார்ப்பேன், நிறைய பேர் விலாக் சேனல்லாம் போடுவாங்க, நானும் பார்த்துருக்கேன். சரி, நமக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியும் இல்லையா, அதனால் நம்மளும் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இந்த டே ரொட்டீன் விலாக் போடலான்னு அதை ஒரு நேரம் சமையல் மட்டும் வீடியோவாக எடுத்து போடலான்னு சொல்லிட்டு இது மாதிரி போட்டுட்ருக்கேன். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக யூடியூப்பில் நமக்கு பணம் வர அளவுக்கு சம்பாதிக்கிற அளவுக்கு யூடியூப் நடத்த முடியுமானா முடியுங்க. ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ்ஸு அப்படின்னா, ஒரு கண் ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது. ஆனால் அந்த ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படணும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகிடும். இப்படி வீடியோ கொடுத்தா இப்படி போகும், இந்த டைமில் கொடுத்தா போகும் அப்படின்னு நமக்கு நம்மளே ஒரு ஜட்ஜ்மெண்ட் வச்சுப்போம், இப்படி தான் வீடியோ போடணும் அப்படின்னு வரும்போது அதுக்கப்புறம் அதை செய்ய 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 ஈஸியாகிடும். ஏன்னா என்னோடது வந்து பூஜை வீடியோலாம் வந்து நாங்கள் ரெகுலராக பூஜை பண்ணுறது தான், அதனால் கண்டென்ட்டுக்காகலாம் நாங்கள் வந்து எடுக்க முடியாது. பூஜை பண்ணுறத அப்படியே வீடியோவாக எடுத்து அப்புறம் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பக்தி எப்படி இருக்குன்றதை நான் என்னோடய உணர்தலை வச்சு நான் வந்து வீடியோவாக பேசி அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக டைம் ஒதுக்கி இதை இதுக்காகவே நாங்கள் ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்றவங்க கண்டிப்பாக யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஈஸியாக வந் ஈஸின்னு சொல்ல முடியாது, வந்துடலாம். அதை தான் சொல்கிறது. நேத்தி கூட நான் போட்ட வீடியோ வந்து ஒரு நூற்றம்பது பேர் பார்த்துருக்காங்க. அதை நான் சொன்ன பார்த்தீங்களா, கமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், ஆனால் யாரும் கமெண்ட் பண்ணல, லைக்கும் விழலை. ஆனால் வீடியோஸ் வந்து வியூஸ் போயிருக்கு. ஒரு நூறு பேராச்சும் பார்ப்பாங்கன்றது ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நான் வந்துட்டேன். அந்த மாதிரி தான் வீடியோஸு நிறைய எடுத்து வச்சுட்டு நம்ம போடுறத விட நமக்கு என்ன வருமோ அதை தொடர்ந்து செஞ்சோம்னாக்கா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடலான்றதை அந்த யூடியூப் இன்னும் நிறைய யூடியூப் பற்றி யூடியூப்பால் எனக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லைங்க. எங்கள் சேனல் வந்து எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. யாரோட வீடியோஸும் நாங்கள் காப்பி பண்ணி போட மாட்டோம். யாரோட கண்டென்ட்டும் நாங்கள் வந்து அதை இது பண்ணிலாம் காப்பி அடித்து அதெல்லாம் நாங்கள் செய்யவே மாட்டோம். எனக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வேன். ஏன்னா எங்களோட வீடியோஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். மக்களுக்கு பிடிக்குன்றது அவங்கவுங்களோட டேஸ்ட்டை பொறுத்து தான். இப்போது எனக்கெல்லாம் இந்த மாதிரி ரொம்ப நேரம் வீடியோஸ் போகுது இல்லையா, அதெல்லாம் நான் நிறைய பார்ப்பேன். அதுக்கப்புறம் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ஒரு காரக்குழம்பு. அப்படியே என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் இந்த காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இனி நாளைக்கு வீடியோவில் வந்து பார்க்கலாம். நான் தொடர்ந்து போடணும்னு நினைக்கிறேன். இனி கடவுள் தான் நமக்கு நிறைய ஐடியா கொடுக்கணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பை, thank you. நீ நாளைக்கு பார்க்கலாம்.